Welcome to Mani Talkies. Kottukkaali இது வந்து PS Vinothraj இயக்கத்தில் வெளிவந்த இரண்டாவது திரைப்படம். இவருடைய முதல் திரைப்படம் வந்து கூழாங்கல். கூழாங்கல் வந்துட்டு பல சர்வதேச விருதுகளை வாங்கி அங்கீகாரம் பெற்ற திரைப்படம். அதே மாதிரி இந்த படம் வந்துட்டு பல சர்வதேச விருதுகளை வாங்கியிருக்கு. இந்த கதை வந்துட்டு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு கதை தான் வந்து. அது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து சூரியோடைய முறை பெண்ணுக்கு வந்துட்டு பேய் பிடிச்சிருச்சு எனக்கு நம்புகிறாங்க அவங்க சொந்தக்காரங்கெல்லாம். ஏன்னா அந்த பொண்ணுடைய லுக்கு, பேசாமல் இருக்கிற இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க வந்து பேய் பிடிச்சிருக்கு, இது வந்து பக்கத்து ஊரில் இருக்கிற பூசாரிக்கிட்ட கொண்டு போய் காமிச்சா சரியாக போயிடும் அப்படின்னு வந்து நம்புகிறாங்க. சூரி வந்து அந்த பொண்ணுக்கு வந்து முறை பொண்ணு, அதாவது அந்த பொண்ணு தான் வந்து கல்யாணம் பண்ணுற முடிவு பண்ணி வச்சிட்டாங்க. இவர் வந்து துபாயில் வேலை பார்த்தவர். அந்த துபாயில் வேலை பார்த்த காலகட்டத்தில் இந்த பொண்ணு வந்துட்டு காலேஜை படிச்சிருக்கு. காலேஜில் படிக்கும்போது வந்துட்டு இந்த பொண்ணுக்கும் இன்னொருத்தர் வந்து தொடர்பு லவ் பண்ணியிருக்காங்க. அவன் தான் ஏதோ வசியம் பண்ணிட்டாங்கிறவங்க வந்து ஓப்பனிங்கில் வந்து அவங்க சொந்தக்காரங்க பேசுகிறத வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறவங்களுக்கு. அதனால் வந்துக்கிட்டு அவன் வசியம் பண்ணியிருக்கான். இதை வந்து பூசாரிட்ட போனால் வந்து இதை வந்து ரொம்ப அந்த இதெல்லாம் வந்து எடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு, கெட்ட விஷயத்தெல்லாம் எடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க அந்த ஊர் மக்கள். இப்போ வந்து இவங்க எல்லோரும் வந்துட்டு ஒரு சேர் ஆட்டோவில் வந்து கிளம்புறாங்க. சூரியோடைய சிஸ்டர்ஸ், அக்காக்கள், தங்கைகள் எல்லாம், அதே மாதிரி பொண்ணோட அம்மா அப்பா எல்லோரும் வந்து, இவரோட அப்பா எல்லோரும் வந்து பைக்கில் ஒரு 4-5 பேர், ஆட்டோவில் வந்துட்டு ஒரு 7-8 பேர் வராங்க. அந்த ஃபுல்லாக வந்து அந்த ட்ராவலிங் தான் வந்து அந்த பூசாரிக்கிட்ட போகிற வரைக்கும் வந்துட்டு கதை நகர்றதும் வந்துக்கிட்டு படம் உங்களுக்கு. இதில் என்னென்னா இதுதானே கதை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படலாம். இந்த ட்ராவலிங்கில் வந்துட்டு அவர் சொல்கிற விஷயந்தான் வந்துட்டு நம்ம வந்துக்கிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து ஆணுடைய ஆணாதிக்க தன்மை, அதை வந்து பெண்ணடி பேத்துறதும், தன்னை ஆண் தன்னை பெண் வந்து அடங்கிதான் இருக்கணுங்கிற விஷயம், மூட நம்பிக்கை, இப்படியெல்லாம் வந்துக்கிட்டு நிறைய விஷயம் வந்து அந்த ட்ராவலிங்லேயே வந்துட்டு இலைமறையாக சொல்லிகிட்டே போகிறாரு வந்து டைரக்டர். உங்களுக்கு ஒரு சர்வதேச அளவில் வந்துட்டு ஒரு விருதுகள்லாம் கொடுத்துருக்காங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. காரணம் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. இது என்னென்னா பொதுவாக வந்துட்டு இந்த தமிழ் சினிமாவில் இருக்கிற அந்த மொழி, அந்த கலாச்சாரம், பண்பாடு, மூட நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் வந்துட்டு இப்போ உலக மக்கள்லாம் வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து படம் பண்ணுற இயக்குனர் வந்து ரொம்ப கம்மி. அதை வந்து PS Vinothraj போன்ற இயக்குனர் வந்து கொண்டு செல்கிறாங்கிறத வந்துட்டு நம்ம வந்து சந்தோஷப்படணும். அது வெகுஜன மக்கள் வந்து பார்த்து ரசிப்பாங்கன்னு சொல்ல முடியாது உங்களுக்கு. டைரக்டர் வந்து இந்த கிளைமாக்ஸில் வந்துட்டு வந்து சொல்லலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒரு இளைமுறையாக வந்துட்டு ஒரு பூசாரி பண்ணுற அந்த பித்தலாட்டத்தை வந்து சூரியனுடைய பார்வையில் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. அவன் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு மக்களுடைய மூட நம்பிக்கை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறான் அப்படிங்கிறத பூசாரிங்கிற வந்துட்டு சூரியனுடைய அந்த அப்சர்வேஷன் அந்த அவருடைய முகபாவத்தில் வந்து நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி தான் அந்த டைரக்டர் வந்து சொல்லியிருக்காரு. அது ஓப்பனாக சொல்லலை, கிளைமேக்ஸ் எதாவது சொல்லலை, நம்ம வந்து புரிஞ்சுக்கிறங்கிறதோட கதையை இன்கம்ப்ளீட்டாக தான் முடிச்சிருக்காரு. ஆனால் பட் வந்து இது வெகுஜன மக்களை வந்துட்டு என்ன கிளைமேக்ஸ் சொல்லலைங்கிற வந்துக்கிட்டு ஒரு ஏமாற்றம் தான் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா வந்து அந்த மாதிரி தமிழ் சினிமாவில் வந்து பழக்கப்பட்டு போனவங்க வந்துட்டு திடீர்னு 1-2 படங்கள் இந்த மாதிரி படங்களை வந்துட்டு நம்ம அந்த மாதிரி வந்து கொண்டு வர முடியாது. தொடர்ந்து இந்த மாதிரி படங்களை வந்து அவங்கள பார்க்க வச்சுட்டா அவங்களும் வந்து ஒரு ரசனையை மேம்பட்டு வந்து நிற்பாங்கிறத வந்துட்டு நான் உறுதியாக நம்புகிறேன். PS Vinothraj போன்ற இயக்குநர்கள் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து இந்த மாதிரி படங்களை பண்ணுறதுக்கும் வந்துட்டு PS Vinothraj போன்ற இயக்குநர்களும் இருக்கணுங்கிறத வந்து மனசு சந்தோஷமாக தான் இருக்குது உங்களுக்கு. அவசியம் கொட்டுக்காளி படத்தை அவசியம் நீங்கள் பாருங்கள். ஆனால் தேட்டரில் வந்துட்டு மேக்ஸிமம் எடுத்திருப்பாங்க, ஓடிடியில் கண்டிப்பாக இருக்கும் வரும். அவசியம் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஒரு புதிய ஒரு திரை அனுபவத்தை வந்துக்கிட்டு நம்ம பார்க்கலாம். உங்கள்கிட்ட இப்படி கூட படம் பண்ண முடியுமா அப்படி வந்து ஆச்சரியப்பட வச்சுருக்காரு உங்களுக்கு. ஓகே, அதாவது வந்து சாங் கிடையாது, பின்னணி இசை கிடையாது, சவுண்ட் எஃபெக்ட்ஸ் லவ் சவுண்டு எஃபெக்ட்ஸ் தான் உங்களுக்கு. டப்பிங் வந்து லவ் எல்லாமே லைவ் தான் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பதிவில் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.